சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலை எதிர்க்கும் இஸ்லாமிய கூட்டமைப்பு பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க ரெடி என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலை பாலஸ்தீன குடிமக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் கொடூரமான செயல் என இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பு கூறியுள்ளது. அந்த அமைப்பு தனது அறிக்கையில் இந்த தாக்குதலை போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் அரசு ஆதரவு பயங்கரவாதம் என்று குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் சந்தேக குற்றவியல் சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை உடனடியாக நிறுத்த சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவுகளை செயல்படுத்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் தனது பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த அறிக்கை கூறுகின்றது. கடந்த தினங்களாக ரபாவில் இஸ்ரேல் கண்மூடித்தனமாக மேற்கொண்டு வருகின்றது. மக்கள் வாழும் பிரதேசமாக ரபா இருந்தும் கூட இஸ்ரேலிய தாக்குதல்கள் வீரியங்கள் குறைந்த பாடில்லை என அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். காசாவில் உதவி அணுகலுக்கு வேண்டுகோள், செம்பிறை சங்கங்களின் கூட்டமைப்பு கவலை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மற்றும் செம்பிறை சங்கங்களின் கூட்டமைப்பு காசா பகுதிக்கு போர் நிறுத்தம் மற்றும் தடையற்ற மனிதாபிமான அணுகலை கோருகின்றது. அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் பயங்கரவாத குழுவின் தாக்குதலில் இஸ்ரேலில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பயண கைதிகள் கடத்தப்பட்டனர். உதவி பெற போர் நிறுத்தம் செய்ய அனுமதிக்கும் ஒரு அரசியல் தீர்வு எங்களுக்கு மிகவும் தேவை என்று I F R C தலைவர் கேட் போர்ப்ஸ் பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் ஒரு நேர்காணலில் ராய்டர்ஸிடம் கூறுகின்றார். நாங்கள் ஒரு வித்தியாசத்தை உருவாக்க தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு அணுகல் இருக்க வேண்டும். போதுமான வீடுகள் இல்லை, தண்ணீர் இல்லை, போதுமான துப்புரவு கழிப்பறைகள் இல்லை. துரதிருஷ்டவசமாக நான் பயந்தது நடந்தது. போதுமான உணவு இருக்கப் போவதில்லை என்று போர்ப்ஸ் கூறுகிறது. சமூக ஊடகங்களில் கேளிக்கைக்கு உள்ளாகும் ஓலைசோன் ரஃபா என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனத்திற்கு ஒற்றுமை காட்டும் இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவை வெளியிட்ட பின்னர் இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் ரோஹித் சர்மாவின் மனைவி ரித்திகா சஜ்தே சமூக ஊடகங்களில் பெரிதும் ட்ரோல் செய்யப்பட்டு வருகின்றார். இதனால் அவர் பின்னர் அந்த இடுக்கையை நீக்க வேண்டியிருந்தது. தெற்கு காசா நகரத்தின் மீது இஸ்ரேல் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி வரும் நிலையில் அந்த நகரத்தில் வசிக்கும் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக பல லட்சம் பேர் சமூக வலைதளங்களில் குரல் கொடுத்துள்ளனர். நேற்று உலகம் முழுவதிலும் இருந்து பலர் ஓலைசோன் ரஃபா என்ற வாசகத்தை பலர் சமூக ஊடகங்களில் பதிவிட்டு பாலஸ்தீனியர்களுக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். இந்த நிலையில் குறித்த பதவிக்கு பலதரப்பட்டோரின் ஆதரவு இருந்தாலும் சில எதிர்ப்புகள் உள்ளன. அந்த வகையில் ரோஹித் சர்மாவின் மனைவி குறித்த பதிவை இட்டமையால் சில அவதூறு கருத்துக்களை பெற்றதாகவும் அதனால் அந்த பதிவை அளித்ததாகவும் தகவல் தெரிவித்துள்ளார். கமாஸ் இஸ்ரேல் நேரடி சண்டை நாசமாகிய தம்முன் நகரம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் உள்ள துபாஸ் நகரத்திற்கு தெற்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தம்முன் நகரில் பாலஸ்தீன போராளிகளுக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையே பலத்த மோதல்கள் நடந்துள்ளன. பாலஸ்தீனிய போராளிகள் அருகில் உள்ள இஸ்ரேலிய ராணுவ தளத்தை குறிவைத்த பின்னர் ரமல்லாவுக்கு வடக்கே உள்ள தர்மஸ் அயா கிராமத்தில் இன்று காலை மற்ற ஆயுத மோதல்கள் நடந்தன. துப்பாக்கி ஏந்திய வீரர்களை தேடி இஸ்ரேலிய படைகள் கிருபேட் அபுபாலா, கார்ப் மாலிக் மற்றும் டர்மஸ் ஆயா ஆகிய கிராமங்களில் சோதனை நடத்தின. கல்கில்ஜியா நகரில் உள்ள பாலஸ்தீன வீடுகளிலும் இஸ்ரேலிய படைகள் சோதனை நடத்தி பலரை கைது செய்தன. தாக்கப்பட்ட வீடுகளில் ஒன்று கடந்த சில நாட்களில் பதினான்கு முறை சோதனை நடத்தப்பட்டது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் மற்ற சோதனைகள் நடந்தன. இந்த சோதனைகளின் போது இஸ்ரேலிய படைகள் இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு பத்திரிகையாளர் உட்பட இருபத்தி ஐந்து பாலஸ்தீனர்களை கைது செய்தனர். அமெரிக்காவில் வெடிமருந்துகளால் உடல் கருகி சிறுவர்கள் பலி, காசாவில் சோகம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசாவின் ரபாவில் இடம்பெயர்ந்த மக்கள் கூடாரங்கள் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கு இஸ்ரேல் அமெரிக்காவின் வெடிமருந்துகளை பயன்படுத்தியது என சி என் என் தெரிவித்துள்ளது. சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் பதிவான வீடியோவை சி என் என் ஆய்வு செய்த வேளை இது தெரிய வந்துள்ளதாக தெரிவித்துள்ள சி என் என் வெடிகுண்டு நிபுணர்களின் ஆய்வின் மூலமும் இது தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. காசாவின் தென்பகுதியில் இடம்பெயர்ந்த மக்கள் வசிக்கும் கூடாரங்களின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து பெரும் தீ மூண்டமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் காரணமாக நாற்பத்தி ஐந்துக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்ததுடன் இருநூறுக்கும் அதிகமானவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ரபாவில் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களில் அநேகமானவர்கள் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என காசாவில் சுகாதார அமைச்சு வட்டாரங்களும் மருத்துவர்களும் தெரிவித்துள்ளனர். சி என் என் தன்னிடமுள்ள வீடியோ காட்சிகள் ரபா முகாம் தீப்பிடித்து எரிவதை காண்பிக்கின்றது என குறிப்பிட்டுள்ளதுடன் இரவு நேரத்தில் இடம்பெற்ற தாக்குதலில் இருந்து தப்புவதற்கு பலர் முயல்வதையும் காண முடிவதாக தெரிவித்துள்ளது. சிறுவர்களின் உடல்கள் உட்பட எரிந்த உடல்களை இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்பு பணியாளர்கள் வெளியில் எடுப்பதை அவதானிக்க முடிவதாக சி என் என் தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.